முன்னோர்கள் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் அந்த தாராபலனை எடுத்திருக்காங்கன்னு பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தா விசாக நட்சத்திரம் தான் இரண்டாவது நட்சத்திரம். இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்குனீங்கன்னா உங்களுக்கு காசு வரும். எப்படி வரும்? ரெண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அப்போ விசாக நட்சத்திரத்தில் யார் பிறந்தா? முருகன், திருச்செந்தூர் முருகர் பிறந்தார். அப்போது செந்தில்நாதர். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்? விசாக நட்சத்திரத்தன்னைக்கு திருச்செந்தூரில் போய் கடலில் குளிச்சுட்டு நாளைக்கு தீர்த்தை ஊற்றிட்டு முருகனை ராஜ அலங்காரம் பார்த்துட்டு வந்தால் உங்களுக்கு அந்த பணம் தரும் நட்சத்திரத்தினுடைய யோகம் ஆக்டிவேட் ஆகுது. பாருங்கள், அந்த அந்த கிரகம் இயங்க ஆரம்பிச்சிடும். அப்போது சுவாதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துக்கிறவங்களுக்கு விசாக நட்சத்திரம் திருச்செந்தூர் முருகருடைய படம் உங்கள் வீட்டில் இருந்தாலே முருகர் உங்கள் வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறார். பாருங்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரு எந்தெந்த தெய்வத்தை வச்சு வழிபாடு பண்ணுனா அந்த வழிபாடு நம்மளுக்கு கிடைக்குங்கிறத முன்னோர்கள் அந்த காலத்தில் தெய்வமாகவும் வடிவமாகவும் நட்சத்திரமாகவும் மனிதராகவும் பிரிச்சிருக்காங்க பாருங்கள். அதே போல் அந்த ஜாதகத்துக்கு அந்த யோகம் உண்டு. அதை நம்ம தாராளமாக அப்படி செஞ்சுக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் ஆறாவது நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம். இந்த பூராட நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரம் அவங்களுக்கு. இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய சிறப்பான நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல யோகம் நம்மளுக்கு வந்துருச்சுனாலே நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு வந்த மாதிரி. அதுக்கு அடுத்தது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அது எதுன்னு உங்களுக்கு தெரியணும் அல்லவா? உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் பதினஞ்சாவது நட்சத்திரம் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த பதினஞ்சாவது நட்சத்திரத்தை நீங்கள் எப்படி எடுப்பீங்க? அப்போது சுவாதியிலேருந்து எண்ணணும். சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி. பரணி நட்சத்திரம் தான் உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இது முன்னோர்கள் அந்த காலத்தில் உங்களுக்கு எனக்கு ஏதோ ஒரு பூர்வ ஜென்ம பந்தம் இருக்க மாட்டிருக்குதுங்க, அதனால தான் நீங்கள் எனக்கு நிறையா உதவி செய்கிறீங்கன்னு ஒருவருக்கு ஒருவர் பேசிக்கிறதே இதில் தான்.